Hi friends, இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா அம்மா சிமெண்ட் திட்டம் விரிவான பார்வைனா பார்க்க போகிறோம். இது என்னென்னா அம்மா சிமெண்ட் திட்டம் எதனால் பார்க்குறோன்னா, வீடு கட்டுறவங்க பற்றி நிறைய கொஷின்லாம் கேட்டிருந்தீங்க. அந்த அனைவருக்கும் வீடு திட்டத்தில் பேஸ் பண்ணி கேட்டிருந்தீங்க. இதுக்கப்புறம் அதில் ஒரு கமெண்ட் செக்ஷனில் அம்மா சிமெண்ட் இது எப்படி சார் வாங்கணுன்றதுலாம் நிறைய பேர் கேட்டாந்தாங்க. கமெண்ட் செக்ஷனில் அம்மா சிமெண்ட் எப்படி சார் அப்ளை பண்ணி வாங்கணுன்றது தான் கேட்டிருந்தீங்க. அதுக்கான வீடியோ தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா சிமெண்ட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ரேட்டு 190 ரூபா. அதுவே நீங்கள் டால்மியா, கோரமண்டல் இது மாதிரி வேறு அதர் பிராண்ட் சிமெண்ட் வந்து மார்க்கெட்டில் போய் கேட்டிங்கன்னா 390 ரூபா ஆகுது. 200 ரூபா டிஃப்ரெண்ட் இருக்குது இந்த அம்மா சிமெண்ட்டுக்கும் சந்தை விலையான அதர் சிமெண்ட்டுக்கும் 390 ரூபா சொல்லியிருக்காங்க. இது வந்து வீடு கட்டுறவங்களுக்கு அனைவருக்கும் ஒரு சிறந்த திட்டமாக இருக்கும். இது எப்படி விண்ணப்பிக்கலான்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எப்படி விண்ணப்பிக்க முடியும், யார் யாருக்கெல்லாம் எலிஜிபிலிட்டி, எப்படி விண்ணப்பிக்கலான்ற ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இது ஆன்லைன்லேயே விண்ணப்பிக்க முடியும். இது எப்படி விண்ணப்பிச்சு எப்படி நம்ம சிமெண்ட்டு வாங்க முடியுன்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதாங்க Subscribe பண்ணிங்க, கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி அப்ளை பண்ணுறது அந்த ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். கூகுளில் போயிட்டு அம்மா சிமெண்ட்டுன்னு கிளிக் பண்ணிங்கனாக்கா, டைப் பண்ணிங்கனாக்கா ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் ஒன்று வரும். அதில் அம்மா சிமெண்ட் லாகின் ஒரு பேஜ் இருக்கும். அந்த பேஜை கிளிக் பண்ணுங்கள். நெட்டு ஸ்லோவாக இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வரும். இப்போ ஓப்பன் ஆகிடுச்சு. அந்த ஓப்பன் ஆகல பயனாளிகளின் தங்களுக்கு முன்பதிவு செய்ய பெனிஃபிஷியரி ரெஜிஸ்ட்ரேஷன், செல்ஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லிட்டு இருக்கும். இதில் வந்து login ID, user name, password கேட்டிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பெனிஃபிஷரி பயனாளி தங்கள் முன்பதிவு செய்வதற்கான ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் பேஜ் ஓப்பன் ஆகும். ரெஜிஸ்ட்ரேஷனில் இது எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுன்றதை ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பெனிஃபிஷரி நேம் என் பேரை நான் டைப் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து மொபைல் நம்பர் நான் டைப் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இமெயில் ஐடியை டைப் பண்ணிடுறேன். என் இமெயில் ஐடி டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ரேஷன் கார்டு நம்பரை டைப் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட்டு ஐடி ப்ரூஃபில் வந்து ஆதார் கார்டை செலக்ட் பண்ணிவிட்டு ஆதார் கார்டு நம்பர், ஐடி நம்பரும் செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு டிஸ்ட்ரிக்கு நான் என்ன டிஸ்ட்ரிக்குன்றதை செலக்ட் பண்ணிவிட்டு என்ன குடோனில் நம்ம சிமெண்ட் எடுக்கணுன்றதை செலக்ட் பண்ணிக்க. நான் காஞ்சிபுரம் இப்போ திருப்பூர் டிஸ்ட்ரிக்கு அந்த குடோன் நேம் பக்கத்துலேயே வரும், குடோன் செலக்ட் பண்ணிக்கலாம். குடோன் செலக்ட் பண்ணிவிட்டு என்னோடய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்ம ரெசிடென்ஷியல் அட்ரஸை டைப் பண்ணுறேன். என்னோடய ரெசிடென்ஷியல் அட்ரஸ் வந்து நான் டைப் பண்ணிவிட்டு அது எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, என்ன டவுனில் இருக்குன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணுறோம்.
இப்போ திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்னு கொடுக்குறேன், பின்கோட் நம்பர் கொடுக்குறேன், ஸ்கீம் வந்து கொடுத்துருக்கேன். எதுக்குன்னா என்ன பேஸ் பண்ணி நான் வீடு கட்ட போகிறேன்ன்றதை கொடுக்கணும். பிளான் அப்ரூவல் இருக்கான்றதை கேட்பாங்க. எஸ் கொடுத்தோன்னா பிளான் அப்ரூவலும் CM green home scheme, CM வந்து க்ரீன் ஹோம் ஸ்கீம்னு ஒன்று இருக்குது, பசுமை வீடு திட்டம். அதில் பேஸ் பண்ணி நான் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு எனக்கு மொத்தம் வந்து 15 மூட்டை வேணும். ஒரு மூட்டை 90 ரூபானா 190 ரூபானா 2050 ரூபா எனக்கு அமௌண்ட் ஆகுது. எனக்கு 15 மூட்டை வேணும். என்ன அட்ரஸ்ஸு, கம்யூனிகேஷன் அட்ரஸ் என்ன அட்ரஸுக்கு வேணுன்றதை கரெக்டாக டைப் பண்ணணும். பின்கோடு ராங்காக கொடுத்தீங்கன்னா ராங்குன்னு காட்டும். பின்கோடு கொடுத்து லாகின் பண்ணோடனே நெக்ஸ்ட்டு உங்களுக்கான யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்துடும். லாகின் பண்ணிங்கன்னா சப்மிட் கொடுத்தோன்னே உங்களுக்கான யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து உங்கள் மொபைல் ஃபோனில் வந்துடும். மொபைல் ஃபோனில் வந்தோடனே திரும்பவும் அம்மா சிமெண்ட்டுன்னு கொடுத்து லாகின் கொடுத்தீங்கன்னா அம்மா சிமெண்ட்டுன்னு டைப் பண்ணிவிட்டு லாகின் பேஜ் கொடுத்தீங்கன்னா யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து உங்களுக்கு மொபைலில் வந்துருக்கும். அதை லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் டைப் பண்ணுங்கள். உங்கள் ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு லாகின் ஐடி பாஸ்வேர்டு வந்தோடனே லாகின் கொடுத்த உடனே உங்களுக்கான ரெஜிஸ்ட்ரேஷனுக்கான ஃபைல் வந்துடும், டவுன்லோட் ஆகிடும். டவுன்லோட் பண்ணி அதை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கின்னு இது கூட பிளான் அப்ரூவலும் ரெஜிஸ்ட்ரேஷன் காப்பியும் அதுக்கப்புறம் இதுக்கான அமௌண்ட்டுக்கான dd எடுத்துகிட்டு போயிட்டு அந்த குடோனில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான சிமெண்ட் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இதுதான் ப்ரொசீஜரு. இதை பேஸ் பண்ணி தான் அப்ளை பண்ணணும். இதை லாகின் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கங்க. அந்த ஷீட்டை பிரிண்ட் அவுட் எடுத்து அது கூட dd வித் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இது மூணும் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கான சிமெண்ட்டு உங்களுக்கு தேவையான இடத்துக்கு வந்துடும். இதுதான் ப்ரொசீஜர். இதுதான் அம்மா சிமெண்ட் அப்ளை பண்ணதுக்கான ப்ரொசீஜர் விரிவானது. இது வீடு கட்டுறவங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். இது வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூட Subscribe பண்ணுங்கள். Thank you.